வயது முதிர்ந்தவர்களுக்கு இளையவர்கள் அதிகப்படியான கனத்தை கொடுக்கணும். அவங்க ஏதாவது ஒரு வேலையை சொன்னா உடனடியா செய்யணும். சிறு பிள்ளைகள்கிட்ட இந்த தண்ணியை எடுத்துட்டு வாமா அப்படின்னா விழுந்து அந்த பிள்ளை ஓடணும். ஆண்டவர் ஒரு முறை சொன்னார், எனக்கு எத்தனை முறை கேட்டுச்சு? ஒரு முறை சொன்னது எப்படி 2 முறை கேட்கும்? எக்கோவா இருக்குமோ? ஆனா நம்ம பிள்ளைகளுக்கு எத்தனை முறை சொல்லணும்? 4 முறை சொன்னாலும் சொன்னீங்க, கூப்பிட்டீங்க, ஏற்கனவே கேரிஸ் பழக்கிட்டோம். கேரிஸ் அப்படின்னா போதும், அடுத்த செகண்ட் அலறி அடிச்சுட்டு என்னப்பா அப்படின்னு அந்த வார்த்தை வந்துவிடும். ஏன்னா ஆரம்பத்திலிருந்து நாங்கள் பழக்கி விட்டோம். ஆனா நிறைய பிள்ளைகள் நீங்க 5 முறை கூப்பிடணும், கதவு பின்னாடி தான் ஒளிஞ்சிட்டு நிப்பாங்க. அப்பா இனி விட்டுருவாங்க. ஏன்னா 5 முறை கூப்பிட்டுட்டு இனி இவளை கூப்பிட்டு வேலை வாங்குறதுக்கு நம்மளே அதை எடுத்து வைத்து விட்டு போய்விடலாம் அப்படின்னு சொல்லி இவங்களே வேலை செஞ்சிருவாங்க. பாத்தீங்களா? நீங்க அதை செஞ்சிட்டீங்கன்னா அவ்வளவுதான், அதையே தான் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்க ஒரு வேலையை செய்ய சொல்லி அதை நிறைவேற்றும் வரைக்கும் விடலைன்னா முதல் டைம் நீங்க கூப்பிடும் போதே வந்துருவாங்க. எப்படியும் சாயங்காலம் வரைக்கும் இவங்க அதை எடுத்து வைக்க மாட்டாங்க, நம்மளை தான் எடுத்து வைக்க சொல்லுவாங்கன்னு அவங்களுக்கு ஒரு உறுதித்தன்மை தெரிஞ்சிருச்சுன்னா எதனுக்கு எடுத்து வச்சுட்டு நம்ம வேலையை பார்ப்போம். இல்லாட்டி சாயங்காலம் வரைக்கும் அவங்க என்ன பண்ணிட்டு தான் இருப்பாங்க, கூப்பிட்டுட்டு தான் இருப்பாங்க. ஏன் நாம நம்ம பிள்ளைகளிடத்திலிருந்து நம்ம கூடுகையில இதை ஆரம்பிக்க கூடாது? நம்மளுடைய பேச்சுக்களில் அவைகள் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், மரியாதை கொடுக்கறதுல மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். இது எல்லாமே விசுவாசத்தில வரக்கூடிய ஒன்று என்பதை மறந்து விடாதீங்க. நாம செய்யக்கூடிய தவறுகள் எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு காரணத்தை வைத்துக் கொண்டிருப்போம். இது என்னால் முடியாது என்று நினைத்து கொண்டிருப்போம். நோ, தேவனால் கூடாத காரியம் உண்டோ? அது வெறும் குழந்தையை பெற்றெடுப்பதற்கும் நாளைக்கு ஒரு காய்ச்சல் வந்தால் சுகமாவதற்கு மட்டுமே நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இல்லை, இது என் வாழ்க்கையை முறையை மாற்றுவதற்கு தேவனால் கூடாத காரியம் உண்டோ என்று கேட்டு பாருங்க.